எல்லாரும் அவரவர் கடமையை செஞ்சிருப்பீங்கன்னு, தேர்தல் கடமையை செஞ்சிருப்பீங்கன்னு முழுசாக நம்புகிறோம். அதே மாதிரி இந்த பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த தேர்தலை பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் சுவடின் வணக்கங்கள். என்னுடைய வாக்கை போடுறதுக்காக நான் தேர்தல் அலுவலகம் சென்றிருந்தேன். அங்கே போயிட்டு என்னுடைய வாக்கை பதிஞ்சிட்டு வெளியே வரும்போது ஒரு சத்தம் கேட்டது. என்னென்னு போய் நம்மளும் போய் பக்கத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த இடத்தில் வாக்கு இல்லை. போன எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நான் ஓட்டு போட்டேன், இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு இல்லை, எப்படி, யார் என்னுடைய பெயர் நீக்கம் செஞ்சது அப்படின்னு சொல்லி தேர்தல் அதிகாரி முதற்கொண்டு எல்லாரிடமும் பெரிய சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார்கள் சில பேர், ஆண்களும் பெண்களும். சரி, நாமளும் போய் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு எல்லாத்தையும் வாங்கி ஆன்லைனில் ஓட்டர் ஹெல்ப்லைனில் போட்டு பார்த்தா அவங்களுக்கு ஓட்டு இல்லை. ஆனால் அவங்களுடைய வயது 48. இத்தனை வருடங்களாக ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்த எனக்கு இன்னைக்கு இந்த வருடம் ஓட்டு இல்லைன்னா காரணம் என்ன? தேர்தலில் குழப்பம் இல்லாமல் நல்லபடியாக நேர்மையான நடக்கிறது, நடந்து முடிந்திருக்கிறது அப்படிங்கிறத நாமும் நம்பணும். சரி, இங்கே தான் இப்படி அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்னா, நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில ஒரே பூத், அதாவது ஒரே வாக்குச்சாவடியில 800 வாக்காளர்கள் டெலிட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன?
நான் போட வேண்டாமா? என்னோட உரிமைங்க. நான் உயிரோட இருக்கேன், ஆதார் இருக்கு, ஓட்டர் ஐடி இருக்கு, ஆனா உள்ள விட மாட்டாங்க. மெட்ராஸ்ல டிவியில பார்த்து வரேன். அண்ணாமலை சார் சேலஞ்ச் ஓட்டு இருக்குன்னு போட்டதை பார்த்துட்டு தான் வந்தேன். இங்க வந்து இவர்கிட்ட கேட்டா எனக்கு அந்த சார் எனக்கு அனுமதி வரல, அனுமதி வந்த அவர் சொன்ன உங்களுக்கு பர்மிஷன் தெரியும், ஃபார்ம் தெரியும், ஃபில்அப் பண்ணி போட்ட போடுங்க. நான் அதுக்காக உட்காந்துருக்கேன்.
அம்மாவோட பேர் வந்து
வெண்டையில இருந்து இருக்கேன், வெயில உட்காந்துருக்கேன்.
உங்க வீட்டுல வந்து ஐயா பேர் இருக்கு, உங்க பேர்
இல்ல, திருமலை பெருமாள் போய் 5 வருஷம் ஆயிடுச்சு.
குழந்தைங்க பேர்லாம்
பையன், ஒரு பையன், அவன் ஓட்டு போயிட்டான்.
They are voting for last 30 years. But
It's the same with me. I'm voting now 41 ago. I'm voting since my 18 years of age at the same place. And இப்போ when I see that my name is not there and அம்மா தங்கச்சி வந்து போட்டுட்டு போயாச்சு.
பார்த்தா என் பையன் போட்டு போயிட்டான். எனக்கு
தேர்தல் நேர்மையாக நடந்திருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். பல வாக்குச்சாவடிகளுக்கு முன்பே ஓட்டளிக்க வரும் மக்களின் கைகளில் பணத்தை திணித்து எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பதையும் நேரடியாக பார்க்க முடிந்தது. தேர்தல் அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியல. ஆனாலும் தேர்தல் நேர்மையான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வாக்குச்சாவடிக்கு உள்ளேயே பணம் பட்டுவாடா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தேர்தல் கண்காணிப்பாளர் முன்னிலையிலேயே நடந்து கொண்டிருக்கிறது. பரவலாக வந்த செய்தி. பரவலாக எல்லா இடத்திலும் எல்லாரும் சொல்ற விஷயம், 2 திராவிட கட்சிகளில் ஒரு திராவிட கட்சி பணம் கொடுப்பதை நிறுத்திவிட்டது. ஒரே ஒரு கட்சி, யார் நம்மளை பழக்கப்படுத்தினார்களோ அவர்கள்தான் இன்றளவும் அதே பணத்தை வைத்து நம்மளை விலைக்கு வாங்க பார்க்கிறார்கள். சரி, அப்படி விலைக்கு நடவடிக்கை என்னவாக இருக்கும்? சரிங்களா?
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க?
இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க. ஓசி ஓசி.
இதே மாதிரி தான் எல்லாரும் ஓசி பஸ்ன்னு திட்டுவாங்க, காசு வாங்கிட்டாங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னு திட்டுவாங்க. ஆக நம்ம காசை வாங்கிட்டு நம்ம போடும் ஒவ்வொரு ஓட்டும் செல்லாத ஓட்டுக்கு சமம். அதை மனசுல வச்சுக்கோங்க. இனி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு ஆரம்பம். மாற்றம் எப்போதும் உடனே எல்லாரும் மக்களும் மாற மாட்டார்கள். இப்போதுதான் அண்ணாமலை வந்ததற்கு பின்புதான் மாற்றம் ஆரம்பித்திருக்கிறது. இனிமேல் ஒவ்வொரு விஷயத்திலும் மாற்றம் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதல் தகவலாக ஒரு முக்கியமான தகவல், 2 மாதங்களில் முக்கிய புள்ளிகள் 4 பேர். அது யார் என்பது கேள்விக்குறியாகவே இன்னும் இருக்கிறது. 4 பேர் மிக விரைவில் சிறைச்சாலையில் இருப்பார்கள் என்பது கூடுதல் தகவல். மற்ற அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம்தான். தோல்வி என்பது நிரந்தரம் அல்ல, வெற்றி என்பது இலகுவான விஷயம் அல்ல. அதனால ஒருவேளை ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறோம்னா வெற்றியும் தோல்வியும் 2 மட்டும்தான் இருக்கிறது. ஆக தோல்வி அடைந்து விட்டால் மனம் தளராமல் அடுத்து இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கிறது. அடுத்து இன்னும் ஒரு வருடத்திற்குள் இப்போது எதனால் தோற்றோம் என்ற ஒரு எண்ணத்தை மனதில் விதைத்து அதற்கு தகுந்தாற்போல் உழைத்து அடுத்து வரும் தேர்தலில், அடுத்த தேர்தல் ரொம்ப நாள்லாம் இல்ல, சீக்கிரம் வந்துடும். அப்ப அடுத்து 2 தேர்தல்கள் இருக்கிறது. அந்த 2 தேர்தலில் நாம் வெற்றி இலக்கை எட்ட வேண்டும் என்றால் இப்போதிருந்தே கடுமையாக உழைக்க வேண்டும். நம்ம ஒரு கட்சியில இருக்கிறோம், நமக்கு ஒரு கட்சியில இல்ல அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு கட்சியில இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல நம்மளால முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை தெளிவாகவும் தவறு இல்லாமலும் செய்து இனி வரும் தேர்தலில் நம் வெற்றி இலக்கை அடைய வேண்டும். இதே போல் இன்னொரு காணொலியில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் சுவடு. வணக்கம்.